நவம்பர் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. முன்னறிவிப்பு: தங்கம் காலை சார்பு நிலவரத்தை தக்கவைத்துள்ளது. முன்னே வலுவான எதிர்ப்புகள் குவிந்துள்ளன. தங்கத்தின் தொடக்க விலை ஓப்பனிங் பிரைஸ் நான்காயிரத்து நூற்று அறுபத்தி மூன்று ஆகும். அதே நேரம் எம்எல்பி எம்எல்பி நான்காயிரத்து நூற்று நாற்பத்தேழு இல் தாழ்ந்துள்ளது. கேஎஸ்ஐ கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் கேசிஎக்ஸ் இரண்டும் காலை வலுப்போக்கை காட்டுவதால் சந்தை நான்காயிரத்து நூற்று எண்பது இல் உள்ள கேடிடிஆர் ஒன்று கேடிஆர் ஒன்று நோக்கி மேல் நோக்கி செல்லும் திறன் கொண்டது. முன்னே உள்ள வலுவான எதிர்ப்பு குவிப்பை வணிகர்கள் சிறப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். நான்காயிரத்து நூற்று தொன்னூற்றாறு இல் உள்ள கேடிடிஆர் இரண்டு கேடிஆர் இரண்டு மற்றும் நான்காயிரத்து நூற்று தொன்னூற்றேழு இல் உள்ள மையப்பட்டி ஒன்று பைவோட் ஒன்று இறுக்கமாக ஒன்றாக அடுக்கப்பட்டுள்ளன. இது காலை அலை மேலும் நீடிக்க முடியுமா என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தடையாக உருவாகியுள்ளது. கீழ்நோக்கிய அபாயத்தில் தங்கம் தொடக்க விலையை ஓபி கீழே உடைத்தால் அது நான்காயிரத்து நூற்று நாற்பத்தாறு இல் உள்ள கேடிடிஆர் மைனஸ் ஒன்று கேடிஆர் ஒன்று ஐ தொடும் நல்ல வாய்ப்புள்ளது. குறிப்பாக எம்எல்பி எம்எல்பி எம் நான்காயிரத்து நூற்று நாற்பத்தேழு அருகே அடுக்கப்பட்டிருப்பதால் இது ஒரு முக்கியமான ஆதரவு மண்டலத்தை உருவாக்குகிறது. இன்றைய கட்டமைப்பு குறிப்பாக சுவாரஸ்யமாக உள்ளது. இருபுறமும் தெளிவான நிலைகள் மற்றும் மேலேயும் கீழேயும் வலுவான குவிப்புகள் உள்ளன. திசை உறுதிப்படுத்தப்பட்டவுடன் நகர்வை எதிர்பார்க்கலாம். முன்னெச்சரிக்கை: இந்த பகுப்பாய்வு தகவல் வழங்கும் நோக்கத்திற்காக மட்டுமே. இது நிதி சம்பந்தமான ஆலோசனையை கொடுப்பதாக கருதப்படக்கூடாது.